அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. குறிப்பாக வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் உள்பகுதி மற்றும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு பகுதி, தென் உள் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு அதிகமான வெயில் வந்து காணப்படும். அதே போல் டெல்டா உள்பகுதி, வட உள் மாவட்டம், குறிப்பாக ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், அரக்கோணம், சென்னையோட மேற்கு பகுதி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், இந்த உள் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு வந்து அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. அதாவது இன்னைக்கு வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகலாம். கண்டிப்பாக நாற்பத்தி மூணுக்கு மேலே தான் பதிவாகும் போல தெரிகிறது. இன்னைக்கு நாளைக்கு ஒரு மூன்று தினங்களுக்கு அதிகமான வெயில் வந்து காணப்படும். அதாவது மிக அதிகமான வெயில். எனவே இதனால் தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் மதிய நேரத்தில் வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் மதியம் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா மதியம் பதினோரு மணிலிருந்து இப்போ பதினோரு மணியெல்லாம் இப்போ காலையில் எட்டு மணிக்கே வெயில் வந்து அதிகமாக அடிக்க தொடங்கி விட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கே வெயில் வந்து அதிகமான ஒரு வெயிலாக ப்ளூ கலர் வானம் அடிக்க தொடங்கி வச்சு. இதனால் தயவு செய்து பொதுமக்கள் க விவசாயிகளும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் மதியம் நேரத்தில் ரொம்ப கவனம். குறிப்பாக பதினோரு மணிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் விவசாயிகள் வயலை ஏதாவது வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பார்க்க வேண்டும். ஏன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு கடுமையாக அடிக்க போகுது. இன்னைக்கு நாளைக்கு மே மாதம் நான்காம் தேதி ஒரு நான்கு தினங்களுக்கு மிக அதிகமான வெயில் வந்து பதிவாகுங்க. ஒரு நாற்பத்தி நாலு டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடரலாம். இதுக்கு கண்டிப்பாக வட உள் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழு முழுவதுமே நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் மேலே தான் கண்டிப்பாக பதிவாகும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கோடை மழை வந்து தீவிரமடையுங்க. இப்போ ம இப்போ மழை பெய்தால் அந்த வெப்பத்தை வந்து தணிக்கும், அதாவது ஒரு குளிர்ச்சியான சூழலை வந்து ஏற்படுத்தும். இப்போ மழை பெய்யலை, அதான் காரணம். மழை பெய்யாமல் தான் நம்ம பக்கம் அதிகமான வெப்பம், காலையிலான அதிகமான வெயில், அதிகமான ஹீட்டு, அதாவது தரையை தரை வெப்பம் பார்த்தீங்கன்னா அதிகமாக காலையில் கூட சூடாக இருக்கிறது. இப்போ மழை பெய்தால் என்னாகும்? அந்த சூடே இருக்காது, ஒரு ஜில்லுன்று ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அது வந்து எப்போ மாறும்னா மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும் பொழுது எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் இடம் மாறி இடம் மாறி மழை பெய்ய போகுது.
எனவே இதனால் மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே வெயில் அடிக்கும். வெயில் அடித்தாலும் அது வந்து மிக அதிகமான ஒரு ஒரு வெயிலாக இருந்தாலும் மாலை இரவு நேரத்தில் பெய்யக்கூடிய மழை வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழலை ஏற்படுத்த போகிறது. கண்டிப்பாக மழை உண்டுங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. படிப்படியாக படிப்படியாக மெல்ல தீவிரமடையும். அதாவது எடுத்தடுப்பிலே நான்காம் தேதியை கொட்டி தீர்த்து விடாது. ஐந்தாம் தேதி மேலும் அதிகரிக்கும், ஆறாம் தேதி அதை விட அதிகம், ஏழு எட்டு அதை விட அதிகம், ஒன்பது பத்து அதை விட அதிகம். இப்படி நான்காம் தேதிக்கு மேலே பெய்யக்கூடிய கோடை மழை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே எடுக்கும். அதாவது இடம் மாறி இடம் மாறி மழை பொழிவு பெய்து கொண்டே இருக்கும். எனவே கவலையப்படாதீங்க, கவலையை முதல்ல விட்டு தள்ளுங்க. இனிமேல் மழை வரும், கண்டிப்பாக மழை வரும். இது வரைக்கும் நம்ம வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. வட மாவட்டங்களுக்கும் கனமழை மிக கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குங்க. சென்னை, வட உள் மாவட்டம், வட கடலோர மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக கனமழை மிக கனமழை மே நான்காம் தேதிக்கு மேலே காத்திருக்கிறது. அதே போல் கடலோர மாவட்டம் சென்னை, செங்கல்பட்டு, மரக்காணம், கடலூர், புதுச்சேரி மாவட்டம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே ஐந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் கடலோரம் தொடுவது கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைந்து கனமழை மிக கனமழை கண்டிப்பாக கொடுக்கும். கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உண்டு. சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழை மிக கனமழை காத்திருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி ஒட்டுமொத்த வடக்கு டெல்டா ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதி. கண்டிப்பாக டெல்டாவில் நல்ல மழை பெய்யுங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு படிகூடி வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்யும். கடலோரமும் மழை மழை இருக்கும். டெல்டாவுடைய உள்பகுதி அதிகமான மழை இருக்கும். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம் மற்றும் இந்த சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர் இந்த டெல்டாவுடைய உள்பகுதி முழுவதுமே கனமழை பரவலாகவும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாக போகிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை மிக கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, ஒட்டஞ்சத்திரம், மணப்பாறை, திண்டுக்கல் முழுவதுமே. அதே போல் இந்த ராமநாதபுரம் மாவட்டம், தென்கடலோர மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ராமேஸ்வரம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழை இருக்கிறது. நேற்று கூட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நல்ல மழை, அதாவது மணப்பாறை, திண்டுக்கல்ல கூட தெற்கு ஒரு சில இடத்துல நல்ல மழை பதிவு பதிவாகி இருக்கிறது. நேற்றைக்கு வந்து கேரளா ஆலப்புழா, திருவனந்தபுரம் முழுவதுமே கடுமையான மழை. அதே போல் இலங்கையில கூட தெற்கில நேற்று மதியானம் சரியான மழை பொழிவு. இனிமேல் தினசரி இலங்கை, கேரளா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தினசரி மழை உண்டு. இனிமேல் தினசரி தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இன்னும் மழைப்பொழிவு அதிகரிக்க போகிறது, இன்னும் பரவலாக மாறும். இப்போ வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கிறது. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே அங்கே பரவலாக மாறும், மிக நீண்ட பரவலாக மாறப்போகுது. அங்கே பரவலாக மாறும்போது நம்ம தமிழகத்தில் எல்லா இடங்களுக்கும் மழை உறு உறுதியாக பெய்துவிடும். எனவே மழை உண்டுங்க. மழை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதாவது நல்ல மழை பெய்யும். நல்ல மழை சொல்வதை விட அதிகமான மழை, மிக சிறப்பான கூடுதல் மழை பொழிவு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து கோடை மழை வந்து இன்னும் பற்றாக்குறை இருக்கிறது. அதாவது எண்பத்தி எட்டு சதவீதம் கீழே இன்னும் பற்றாக்குறையாக இருக்குது, இன்னும் வந்து சரியாக பெய்யலை. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே பெய்யக்கூடிய மழை வந்து பற்றாக்குறை அனைத்தும் நீக்கப் போகிறது. அதாவது பற்றாக்குறை எல்லாமே சரி செய்யும். அதாவது அதிகமான கூடுதல் மழைக்கு வாய் வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. அதே போல் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இங்கே எல்லாமே அதிகமான மழை இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, வட உள் மாவட்டம், குறிப்பாக இந்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வட உள் மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஒட்டுமொத்த கர்நாடக மாநிலம் முழுவதுமே கடுமையான மழை இருக்க போகுது. க கர்நாடக மாநிலம் இப்போ பெங்களூரு, மைசூர், ஒசூர், இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக உள்பகுதி எல்லாமே இந்த கர்நாடக மாநிலம், கர்நாடகா ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை விட மிக கனமழை தான். மிக கனமழைக்கே அதிக வாய்ப்பு தான். மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அந்த மேற்கு மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. கண்டிப்பாக மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதிங்க. மே நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதிக்கு மேலே மேலும் அதிகரிக்க போகுது. அதாவது ஏழு, எட்டு, ஒன்பது அதை விட கூடுதலான மழைப்பொழிவு. ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் மேலே இன்னும் அதிகமாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. இப்போ அடிக்கடி வேலுக்கெல்லாம் மழை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மாவட்டம் முழுவதுமே கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை கண்டிப்பாக வரும். நன்றி.